அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் நூற்றி முப்பத்தி இரண்டாம் பாடலை கவனிப்போம். சமாதிக்கு முன் செய்யும் சங்கை விதிகேள் அமாதித்த அம்பிகையாலே வடிவை போம் புமாதித்த குஞ்சரனால் மாயையெல்லாம் போம் தமாதித்த கும்பகம் தம்பிரானாகுமே. சமாதிக்கு முன் செய்யும் சங்கை விதிகள் அமாதித்து அம்பிகையாலே வழலை போம் புமாதித்த குஞ்சரனால் மலமெல்லாம் போம் தமாதித்த கும்பகம் தம்பிரானாகுமே. சமாதிக்கு செல்லும் முன் சில வகையான கிரிகைகளை செய்ய வேண்டும். தாயை வணங்கி நின்றால், அதாவது மனோன்மணியை வணங்கி நின்றால் உடலில் உள்ள வளரி நீங்கும். விநாயக பெருமானை வணங்கினால் பழைய மலங்கள் அகலும். பிறகு வாயுவை அடக்கும் பயிற்சியில் சித்தியாகி வாயுவை ஜெயிக்க வேண்டும். அடுத்த பாடலை கவனிப்போம். ஆமே இது மூன்றும் அளவாகத் தீர்ந்தபின் போமே உருமயம் புகட்டிய தீபமாய் ஓமே வரத்தில் உறவாய் மனஞ்செய்யும் தாமே சிவமாம் தனிச்சிவம் இல்லையே. ஆமே இது மூன்றும் அளவாகத் தீர்த்த பின் போமே ஒரு மையம் புகட்டிய தீபமாய் தாமே பரத்தில் உறவாய் மனம் சேரும் தானே சிவ மாம் தனிச்சிவம் இல்லையே. மேற்சொன்ன மூன்று விதமான பயிற்சிகளில் தேறினால் சுழுமுனை திறந்து ஜோதி பிரகாசிக்கும். அப்போது மனம் மனதானது பரம்பொருளில் ஒடுங்கும். அச்சமயம் நீ சிவமாக நிற்பாய். உன்னையன்றி வேறு சிவம் இல்லை. இதை நன்றாக அறிந்து கொள். அருட்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.